Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சுய உதவிக்குழு பான் கார்டுகளுக்கு.
Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பிப்ரவரி மாத ராசி பலன் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்துல கிரகநிலைகள்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில குரு பகவான் அற்புதமாக இருக்கார். கன்னி ராசியில கேது பகவான், துலாம் ராசியில சந்திர பகவான், தனுசு ராசியில சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ரெண்டு பேரும் இருக்கா. இந்த சுக்கிர பகவான் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மகர ராசிக்கு ஜம்ப் பண்ணிடுறார். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மகர ராசிக்கு இந்த செவ்வாய் பகவான் அப்படியே உச்சமடைந்து சஞ்சாரம் பண்ண போறார். மகர ராசியில சூரிய பகவான், புத பகவான் இருக்கார். புத ஆதித்ய யோகத்தை கொடுத்துட்டு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த சூரிய பகவான் எங்க வர போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு பிரவேசம் பண்ண போறார். கும்பராசியில ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் அங்க ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்கார் ஆட்சி. மீன ராசியில ராகு பகவான் குருவோட காரகத்துவத்தை பெற்று அருமையா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த மாசம் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாசம் மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கு, அற்புதமான பெயர்ச்சி. இதுதான் இந்த பிப்ரவரி மாசத்தோட கிரக நிலைகள். இனி ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான ராசி பலனை பார்க்கலாமா? எனதருமை துலாம் ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். இந்த பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் அற்புதமா நன்மை செய்ய போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு அதை எப்படி சந்தோஷமா மாத்திக்கிறது, பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் அற்புதம். அதாவது உங்களுக்கு மனசுல எப்பவுமே வந்து ஒருவித சந்தோஷம் இருந்துட்டே இருக்கும். அதாவது நீங்க எப்படின்னா குடும்பத்துக்கு நீங்க சில வேலைகள் செஞ்சாலும் சந்தோஷப்படுவீங்க, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணா கூட சந்தோஷப்படுவீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்க கொஞ்சம் சந்தோஷப்படக்கூடிய ஒரு ஆசாமி. அந்த வகையில உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உடன்பிறப்புகளின் மூலம் சந்தோஷம் அதிகரிக்கும். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அபிப்பிராய பேதங்கள் இருந்தாலும் குடும்ப ஒற்றுமை ரொம்பவே சுவையாக இருக்கும், சுமையாக இருக்காது. பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்க வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வரப்போறார். நாலாம் இடத்துக்கு வரார். அதுக்கு முன்னாடியே அங்க செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பகவான் அவரோட சேர்ந்து சுக்கிரமங்கல யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். அற்புதம். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் களத்திராதிபதி. அந்த வகையில உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு உண்டாகும். உறவினர்களின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள்.
கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் ஏற்றமடைவார்கள். வெளியூர் பிரயாணங்கள் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். சில பேருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஒன்பது பனிரெண்டு கூடிய அதிபதி புத பகவான் மாத ஆரம்பத்துல ஃபுல்லா அந்த மாசம் ஃபுல்லாவே சுகஸ்தானத்துல இருக்கார். அவர் வந்து என்ன பண்றார் அப்படின்னா, சூரிய பகவானோட இணைந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கிறார். அதனாலே இந்த குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள்லாம் அற்புதமாக செயலாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு உண்டாகும். இந்த விளையாட்டுல இருக்கிற குழந்தைகள்லாம் நன்னா விளையாடி ஒரு பதக்கம் பரிசு வாங்குற அளவுக்கு ஒரு முன்னேற்றம் அதிகரிக்கும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு அநேகமாக புதிய வாய்ப்புகள் மிளிரும். தந்தையாரின் ஆதரவு அதிகரிக்கும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பாராத வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் ஏற்படலாம். சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக அமையும். லாபாதிபதி சூரிய பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகி நாலாம் இடத்துல இருக்கார். மகர ராசி, உடம்ப கொஞ்சம் பார்த்துக்கோங்க. என்ன அதாவது இந்த தை மாசம் பிறந்தாலே திருமணம் நிறைய வந்துட்டு இருக்கும். கல்யாணம் அது இது நல்ல நிக நல்ல நிகழ்ச்சிகள்லாம் வந்துட்டு இருக்கும். அப்ப ஒரு விருந்து கேளிக்கைகள் இதிலெல்லாம் கலந்துக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால இந்த லாபாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால சில பேருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு எடுத்துட்டேன்னா ரொம்ப நல்லது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்களின் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம் அருமையாக வந்து சேரும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். நீங்க வந்து இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாத்தி ஒரு தொழிலை அற்புதமா பண்ணணும்னு நினைச்சிருந்தா தாராளமா அந்த முயற்சிகளெல்லாம் நீங்க மேற்கொள்ளலாம். எதிர்பாராத சில சொத்து சேர்க்கை உண்டாகும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சூரிய பகவான் லாபாதிபதி எங்க வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்துக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உச்சம் அப்படின்னாலும் நாலு ஐந்து கூடையவர். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் இடத்திலே இருக்கிறது அற்புதமான பலன்கள். போன ஜென்மத்துல என்னென்னலாம் பண்ணேலோ புண்ணியம் இந்த ஜென்மத்துல உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் வந்து எங்களோட ஸ்பெஷல் துலாம் ராசி பதிவை பார்த்துட்டு துலாம் ராசினாலே கஷ்டம்தானா அப்படின்னு. கஷ்டமெல்லாம் கிடையாதுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும். அந்த நல்ல காலம் தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. புரியுதா? ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு உச்சம் அப்படின்னாலும் சில பாடங்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுத்தார். கவுத்து விடலை, நல்லா கவனிங்க, உங்களை கவுத்து விடவே இல்லை. உங்களுக்கு ஒரு சில பாடங்களை எச்சரிக்கையா கொடுத்தாரு. அதில் நீங்க அழகா அனுபவம் எடுத்துக்கிட்டீங்க.
எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதோடய சூரிய பகவானும் சேர்றதுனால உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மனக்கிலேசங்கள், மனக்குழப்பங்கள் விலகும். அதே மாதிரி புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு உண்டாகும். அதே மாதிரி இரண்டு ஏழு கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருக்கார். மாத ஆரம்பத்துல உடன்பிறப்புகளின் மூலம் சந்தோஷம் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும். தனவரவு தாராளமாக வந்து சேரும். நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்க வரப்போறார்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துக்கு வந்து உச்சமடைகிறார். மகர ராசி அவருக்கு உச்சம், கடகராசி நீச்சம். அதனால இந்த உச்சம் வந்து செவ்வாய் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போறார். நீங்க எதிர்பார்த்தபடி சில வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஏற்படும். சில பேருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா தாராளமா இந்த நேரத்தை நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். அதே மாதிரி சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக வந்து சேரும். சாயா கிரகமான ராகு பகவான் எங்க இருக்காருன்னு பதில்னா பகைருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல இருக்கார். கேது பகவான் விரயஸ்தானத்துல இருக்கார். ஆறு பனிரெண்டு ஆறு எட்டு பனிரெண்டு மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்துல இந்த ரெண்டு சர்ப்ப கிரகங்களும் இருக்கிறது ரொம்ப விசேஷம். என்னன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ராஜயோகம் வரப்போறது. எப்ப நீங்க வேலைகளை அருமையா செய்யணும். கிடைக்கிற வேலைகளை உற்றவே கூடாது. அழகா வேலை செஞ்சேள் அப்படின்னா இந்த ராகு பகவான் உங்களுக்கு பெருசா பிரம்மாண்டத்தை உண்டு பண்ணுவார். இப்படிலாம் நீ வேலை செஞ்சேன்னா உனக்கு நான் இப்படிலாம் பண்ணித்தரேன் அப்படின்னு. கேது பகவான் உங்களுக்கு செலவுகளை வச்சாலும் உங்களுக்கு ஒரு படிப்பினைகளை கொடுப்பார். எப்படின்னா, பிரம்மாண்டம் வேற, எல்லாமே நம்ம கைக்குள்ளன்னு நினைக்கிறது வேற. அதனால பிரம்மாண்டத்தை வந்து பிரம்மாண்டமா பார்க்கணுமே தவிர பிரம்மாண்டத்துக்குள்ள நம்ம போயிட முடியாது. அதை நம்ம நினைச்சுக்கணும். அதான் இந்த கேது பகவான் உங்களுக்கு சொல்லுவார். அதனாலே எதிர்பாராத அந்த குலதெய்வ பிரார்த்தனைகள் உங்களுக்கு அருமையாக நிறைவேறும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் திருப்தி தரும் விதத்தில் உண்டாகும். வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான அற்புதமான தருணம். அதேமாரி வெளிநாட்டு இல்லைன்னா வெளியூர்ல போயிட்டு குழந்தைகள் படிக்கணும்னு நினைச்சா அற்புதமான பலன்கள் கூடி வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். அழகாக ஸ்கெட்ச் போட்டு ஒவ்வொரு வேலைகளையும் செய்வேல் அந்த வேலைகளுக்கு உண்டான ஒரு மதிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி உயர்வுகள் அருமையாக வந்து சேரும். இந்த சமூக அந்தஸ்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்றாலும் உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்வது அவசியம். கொடுக்கல் வாங்கலில் இருப்பவர்கள் யோசித்து முடிவெடுப்பது உச்சிதம்.
மூன்று ஆறுக்குடைய அதிபதி குரு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானமாகி ஏழாம் இடத்துல இருக்கார். என்னதான் உங்க ராசிநாதனுக்கு குரு பகவான் பகை கிரகம் அப்படின்னாலும் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கத்தான் போறார். கொடுத்துதான் இருக்கார், கொடுப்பார். என்ன கொஞ்ச நாளைக்கு இந்த வக்ரகதியில இருக்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலத்தை கொடுத்தார். இப்ப ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஒன்றும் அதுக்காக நான் வந்து உங்க ராசிநாதனுக்கு பகை கிரகம், உங்க கூட கா நான் பேச மாட்டேன் அப்படின்லாம் செய்ய மாட்டார். உங்களுக்கு அருமையான ஒரு உயர்வுகளை கண்டிப்பா கொடுப்பார். எப்ப நீங்க உழைக்கணும், ஒரு காரியத்தையும் விடாம நீங்க வெற்றி கொள்ளணும். அப்பதான் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் உண்டாகும். மூன்றாம் இடம் அப்படிங்கும்போது சகாயஸ்தானம், தைரியம் அதிகமா இருக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகாதிபதி. இந்த பகை ருண ரோகாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவி வழியில கொஞ்சம், அதாவது வாழ்க்கை துணைன்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கடன்கள் விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கணும். அதாவது இந்த கடனை அடைக்கிறதுக்கு அந்த கடனை வாங்குவோம், அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குவோம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. கடனை அடைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்னா உழைக்கணும். அந்த உழைப்பை சனீஸ்வர பகவான் கொடுப்பார். அதுக்குண்டான ஆதாயத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். அடுத்தபடியா அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறனால சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். அந்த குரு பகவானோட பார்வை பலம் அப்படிங்கும்போது லகாபஸ்தானத்துல ஐந்தாம் பார்வை விழுறது, உத்தியோகத்துல உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியா நடக்கும், லாபம் உண்டாகும். ஏழாம் பார்வை உங்க ஜென்மராசியே பார்க்கறது ரொம்ப அற்புதம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசுல ஒரு சந்தோஷம் இருந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு வேலைகளையும் திட்டம் போட்டு செய்வீங்க. அதுக்கு உண்டான ஒரு உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியா ஒன்பதாம் பார்வையா உங்க சகாயஸ்தானமாகிய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களோட முயற்சிகள்லாம் அற்புதமா நிறைவேறும். அதுக்காக என்ன பண்ணணும்? முயற்சிகளை மேற்கொள்ளணும். முயற்சி உடையார் இகழ் இகழ்ச்சி அடையார். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அதனால ஒவ்வொரு காரியத்தையும் நீங்க முயன்று அற்புதமா நிறைவேற்றுங்கோ, உங்களுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். இந்த மாதம் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த இரு தினங்களில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் இரட்டிப்பாகும். எம்பெருமான் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் கொண்டு ஆராதனை செய்து வாருங்கள் இந்த சந்திராஷ்டம தினங்களில். அதனால இந்த சந்திராஷ்டம தினங்களில் வரக்கூடிய சங்கடங்கள் சிரமங்கள் சற்று குறையும். பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தொம்போது நாள் இருக்கு. ஏதாவது ஒரு நாள் நீங்கள் ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்கோ. ஸ்ரீரங்கம் போயிட்டு பெருமாளையும் இந்த ஹயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ. அது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். சரி, முடியாதவா, அதாவது வேற வழி இல்லை முடியாது அப்படிங்கிறவா பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அற்புதமான பலன்கள் உங்கள் வீடு தேடி வரும். உங்களோட வாழ்க்கை இனிமையாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.